அன்பு நேயர்களுக்கு என் இனிய வணக்கங்கள். மீனம் ராசிக்கார நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி அந்த முழுமுதற் கடவுள் முருகப்பெருமானை மனதார துதித்துவிட்டு முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. கண்டிப்பா உங்களுக்கு நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட மீனம் ராசிக்காரங்க இயல்பாகவே மற்றவர்கள் மீது அதிகப்படியான இரக்கம், கருணை மற்றும் பிறருக்கு ஓடோடி உதவி செய்யும் நற்குணமும் மனப்பான்மையும் கொண்டவர்களா இருக்காங்க. அனுதினமும் ஆண்டவனே துணை என்று இறைவனையே முழுமையா நம்பி வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னோட சொந்த வாழ்க்கையில எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் சரி, அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா தங்களுக்கு நெருங்கிய உறவினர்களோட வாழ்க்கையில ஒரு சின்ன கஷ்டம்னு வந்தா கூட அதை தாங்கிக்க முடியாம ஓடிப்போய் உதவி செய்யக்கூடிய மாண்பு கொண்டவங்க நீங்க. அதே நேரத்துல ஒரு தாயை போல மற்றவர்கள் மீது மாறாத அன்பு காட்டும் உள்ளம் கொண்டவங்களா இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட மீனம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா, நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்களை பார்த்தா நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது? நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி மனவேதனையில் தவிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு உங்க மனசுக்குள்ள நீங்க நினைக்கிறது எனக்கு தெளிவா புரியுதுங்க. மீனம் ராசிக்காரர்களே, கவலைப்படாதீங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே பனி போல மெல்ல கரைஞ்சு போக போகுது. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள் எல்லாமே இனி நிறைவேறப் போகுது. முதல்ல உங்களுடைய உடல்நிலை சீராகி ஆரோக்கியமாய் இருக்க போகுதுங்க. இதுவரை திருமணமாகாதவர்களுக்கு இருந்த தடைகள் அனைத்தும் நீங்கி உங்களுக்கேற்ற சரியான உன்னதமான வாழ்க்கை துணையோடு கூடிய விரைவில் திருமணம் நடக்கப் போகுது. குழந்தை பாக்கியம் இல்லையேன்னு ஏங்குற தம்பதிகளுக்கு அந்த மழலை செல்வம் கிடைக்கப் போகுதுங்க. அது மட்டும் இல்லாம பூர்வீக சொத்து ரீதியாக நீங்க சந்திச்ச அனைத்து சிக்கல்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் ஒரு சுமூகமான தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களுக்கு முறைப்படி வர வேண்டிய பூர்வீக சொத்து முழுமையா உங்க கைக்கு வந்து சேரப்போகுதுங்க. படிச்சு முடிச்சிட்டு நல்ல வேலைக்காக காத்துக்கிட்டு இருக்கிற இளைஞர்களுக்கு உங்களோட படிப்புக்கும் தகுதிக்கும் ஏத்த மாதிரியான நல்ல வேலை வாய்ப்புகள் அமையப் போகுது. மீனம் ராசிக்காரர்களுக்கு நம்மளோட ராகு பகவான் சுமார் 18 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு மாறுபட்ட வலிமையான நிலைக்கு மாற போறாரு.
இந்த புதிய ஆண்டு பிறக்கும்போது உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய ஆச்சரியமான மாற்றத்தை அவர் ஏற்படுத்த போறாரு. உலகத்துல இருக்கக்கூடிய பெரிய தொழிலதிபர்கள், கோடீஸ்வரர்கள் ஜாதகத்துல ராகு பகவானுக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்குதுங்க. இந்த கலியுகத்துல ராகு பகவான் ஒருவருக்கு நன்மை செய்யத் தொடங்கினா தரையில் இருக்கிறவரை கூட வானம் வரை உயர்த்துவாரு. அதே சமயம் தீமை செஞ்சா வானத்துல நிக்கிறவரை தரையில் கொண்டு வந்து விட்டுடுவாரு. ராகு பகவான் இப்பொழுது குருவின் நட்சத்திரத்தை விட்டு விலகி சதய நட்சத்திரத்துல பிரவேசம் செய்ய இருக்கிறாரு. இது அவரோட சொந்த நட்சத்திரம் என்பதால இதன் மூலமா உங்களுக்கு பெரிய வெற்றிகளை அவர் அள்ளித்தரப்போறாரு. 2026 தொடக்கத்திலிருந்து ஆகஸ்ட் 2026 வரையிலான காலகட்டத்துல நீங்க கனவுல கூட நினைச்சு பார்க்காத பிரம்மாண்ட வெற்றிகளை அடைய போறீங்க. ராகு பகவான் முதல்ல தன்னுடைய பரம நண்பரான சனி பகவான் ராசியில சஞ்சரிக்கிறாரு. இரண்டாவதா குருவின் அஸ்திரத்திலிருந்து விலகி சுய நட்சத்திரத்துல பலமாக வீற்றிருக்க போறாரு. கிரகத்தின் வலிமையை பொறுத்த வரைக்கும் இவருடைய நிலை இப்பொழுது முழுமையான பலம் கொண்ட நிலையில் இருக்கு. இவர் உங்களுக்குள்ள எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு தனிப்பட்ட வெறியையும் உத்வேகத்தையும் உண்டாக்கப் போறாரு. உங்களுக்குள்ள ஒரு பெரிய விருப்பம் இருக்கும். அதை நிறைவேற்றணும், வாழ்க்கையில நிறைய பணம் சம்பாதிக்கணும், முன்னேற்றமான செயல்களை செய்யணும்னு துடிச்சுக்கிட்டு இருப்பீங்க. உங்க கனவை நிறைவேற்ற முடியாம தவிச்சுக்கிட்டு இருந்தா அதை செஞ்சு முடிக்கிற வைராக்கியத்தை ராகு தருவாரு. ராகு பகவான் இப்போ உங்க ராசிக்கு 12ஆம் வீட்டில அமர்ந்திருக்கிறார். பொதுவா இந்த 12ஆம் இடம் என்பது வெளிநாடு, மருத்துவமனை செலவு, தேவையற்ற விரயங்கள் மற்றும் நீதிமன்ற வழக்குகளை குறிக்கும். ஆனா இந்த இடத்துல ராகு பகவான் தன் பலனை செலுத்தத் தொடங்கும் போது உங்களுக்கு கூர்மையான அறிவையும் உங்க எதிரிகளை தவிடுபொடியாக்கும் நிலையையும் உருவாக்குவார். 2026இலிருந்து ஆகஸ்ட் 2026க்குள் உங்களுக்கு எத்தனை எதிரிகள் உருவானாலும் சரி, அவங்களால உங்க நுனி முடிய கூட அசைக்க முடியாதுங்க. உங்களை சுற்றி மறைந்திருந்த எதிரிகள் எல்லாம் இப்போ வெளிச்சத்துக்கு வருவாங்க. தொழில்ல நல்ல மாற்றம், நிர்வாகத்தில் முன்னேற்றம்னு சுற்றுச்சூழல் ரொம்ப சிறப்பா இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையே இனி சொர்க்கமா மாறப்போறது. ஆனா ராகு பகவான் எந்த இடத்துல அமர்கிறாரோ அந்த இடத்துல 100% முழுமையான சுப பலன்களை மட்டும் கொடுத்துட முடியாதுங்க. இங்க உங்களுக்கு சில கலவையான பலன்களையும் கொடுப்பாரு. சில நேரங்கள்ல உங்க கையில பணம் தங்காது, வீண் செலவுகள் வரும். அதையெல்லாம் நீங்க கொஞ்சம் பொறுமையா தான் கையாண்டாகணும். தேவையற்ற செலவுகளின் மீது நீங்க ஒரு கட்டுப்பாட்டை வச்சிருக்கிறது ரொம்ப அவசியம்.
இல்லனா நிதிநிலை கொஞ்சம் தடுமாற வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல அப்பப்போ சின்ன சின்ன செலவுகள் வரலாம். ராகு பகவானுக்கு 3 விதமான பார்வைகள் இருக்குங்க. அவர் அமர்ந்திருக்கும் இடத்திலிருந்து 5, 7 மற்றும் 9ஆம் இடங்களை அவர் பார்ப்பாரு. அவருடைய 5ஆம் பார்வை உங்க ராசிக்கு 4ஆம் வீட்டின் மீது விழுதுங்க. இது சில தேவையற்ற செலவுகளை காட்டும். ஆனா உங்ககிட்ட பணம் இருக்கும்போது, நான் புதுசா ஒரு வீடு வாங்க போறேன், இல்ல வீட்டை புதுப்பிக்க போறேன், கார் வாங்க போறேன் அப்படின்னு ஏதாச்சும் ஒரு நல்ல திட்டத்தை செயல்படுத்த நினைச்சா அதை உடனே செஞ்சு முடிச்சிருங்க. உங்க பணம் யாரிடமாவது சிக்கியிருந்தா அது இப்போ திரும்ப வந்து உங்க வங்கி சேமிப்பை உயர்த்த வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் சொத்து வாங்கும்போது பேராசைப்பட்டு தப்பான முடிவுகளை எடுக்காதீங்க. பூர்வீக சொத்து பிரிக்கும்போது சகோதர சகோதரிகளுடன் எந்த பிரச்சனை வந்தாலும் அதை ஒரு நியாயமான முறையில பேசி தீர்த்துக்கோங்க. யாரையும் குருட்டுத்தனமா நம்பினா நஷ்டம் வரலாம். தாயின் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. அவருடைய 7ஆம் பார்வையால அவர் உங்க 6ஆம் வீட்டை பார்க்கிறாரு. இதனால உங்களுக்கு பணியிடத்தில் பதவி உயர்வு கிடைக்கப் போகுது. வேலையிலிருந்த மன அழுத்தம் விலகும். பழைய கடன்களை திருப்பிச் செலுத்தி நிம்மதியடைவீங்க. போட்டிகளில் வெற்றி பெறுவீங்க. ஆனா ஒரு விஷயம், மேலதிகாரிகளிடமோ இல்ல உடன் வேலை செய்பவர்களிடமோ தேவையில்லாமல் சண்டையிடாதீங்க. தேவையற்ற புதிய கடன்களை வாங்காதீங்க. யாருடைய பஞ்சாயத்துக்கும் நீங்க போக வேண்டாம். சாட்சி கையெழுத்து போடுவதை தவிர்த்துடுங்க. அவருடைய 9ஆம் பார்வையில அவர் 8ஆம் வீட்டை பார்க்கிறாரு. இது மாணவர்களுக்கு உயர்கல்வியில மிகப்பெரிய வெற்றியை தரும். ஒரு அற்புதமான கற்றல் சூழல் அமையும். அதே சமயம் இது சில நேரங்களில் மனச்சோர்வை தரலாம். மாமியார் மாமனார் வழியில் உறவுகளை சீராக பராமரிக்க முயற்சி செய்யுங்க. குறுக்கு வழிகள், லஞ்சம், கெட்ட பழக்கங்கள் போன்றவற்றுக்கு துளி கூட இடம் கொடுக்காதீங்க. இதற்கெல்லாம் பரிகாரமா ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற மந்திரத்தை தினமும் மனதார சொல்லி வாங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையும் பக்கத்துல இருக்கிற சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நீங்க தூங்கும் இடத்துல ஒரு மயிலிறக வச்சுக்கோங்க. சனிக்கிழமையில 2 கத்திரிக்காய், கொஞ்சம் கடுகு, இதையெல்லாம் சிவன் கோயில்ல சமர்ப்பிங்க. சிவபெருமானுக்கு பால்ல தேன் கலந்து அபிஷேகம் செஞ்சு ஓம் சோம் சோமாய நமக அப்படின்னு சொல்லிட்டு வந்தீங்கன்னா ராகுவின் எதிர்மறை தாக்கம் குறைஞ்சு உங்க வாழ்க்கை அருமையா மாறும். இதுவரைக்கும் உங்களை மதிக்காதவங்க கூட இனி உங்களை தேடி வருவாங்க. உங்க வாழ்க்கையே சொர்க்கமா மாறும். மீனம் ராசிங்கிறது ராசி மண்டலத்துல 12வது ராசி. இதற்கு அதிபதி குரு பகவான். பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் கொண்டவங்க தான் மீன ராசிக்காரங்க. இவங்களுக்கு கடகம், விருச்சிகம், ரிஷபம், மகரம் இதெல்லாம் நட்பு ராசிகளா இருக்கு. இயல்பிலேயே இவங்க கற்பனை வளம் மிக்கவர்கள், சிறந்த பேச்சாளர்கள். மத்தவங்களால முடியாதுன்னு கைவிட்ட காரியத்தை கூட இவங்க தன் தன்னம்பிக்கையால ஜெயிச்சு காட்டுவாங்க. நிம்மதியான உறக்கமும் நோய் நொடி இல்லாத வாழ்வும் தான் ஒரு மனுஷனை பெரிய கோடீஸ்வரனாக்கும். அந்த யோகம் உங்களுக்கு இப்போ அமைஞ்சிருக்கு. இனி உங்க வாழ்க்கையில கண்ணீருக்கு இடமே இல்ல. திருமணத் தடை நீங்கும், குழந்தை செல்வம் கிட்டும், பூர்வீக சொத்து வந்து சேரும். கடன் வாங்கிய நிலை மாறி நீங்க 4 பேருக்கு கடன் கொடுக்கிற அளவுக்கு பொருளாதாரத்திலே உயருவீங்க. பரிகாரம்: நவகிரகத்தில் இருக்கிற குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி மனதார வேண்டிக்கோங்க. கல்வி மற்றும் செல்வத்துல பெரிய வெற்றி கிடைக்கும். நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.